உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி முன்னிலையில் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் தங்கம் அளவீடு செய்யும் பணி துவங்கியது. சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராஜு முன்னிலையில் பக்தர்கள் காணிக்கையாக அளித்த தங்கத்தை தரம் பிரித்து அளவீடு செய்யும் பணி துவங்கியது. தமிழக சட்டப்பேரவையில் இந்து சமய அறநிலையத்துறை 2021-2022 மானிய கோரிக்கையின் போது அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கடந்த 10 ஆண்டுகளாக கோயில்களில் காணிக்கையாக வரப்பெற்ற பொன் இனங்களில் கோயிலுக்கு தேவைப்படும் இனங்கள் நீங்கலாக ஏனைய பொன் இனங்களை மும்பையில் உள்ள அரசுக்கு சொந்தமான தங்க உருக்கு ஆலையில் உருக்கி சொக்க தங்கமாக மாற்றி கோயிலுக்கு வருவாய் ஈட்டும் வகையில் வங்கியில் முதலீடு செய்யப்படும் என அறிவித்தார். இப்பணிகளுக்காக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தமிழ்நாடு 3 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாகவும் காணிக்கையாகவும் வரப்பெற்ற மொத்தம் 365 கிலோ தங்க நகைகள் கோயில் உபயோகத்திற்கு தேவையில்லாத கல், அரக்கு, அழுக்கு போன்றவற்றை நீக்கி நிகர தங்கங்களை தரம் பிரித்து எடை போடும் பணி தற்போது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ராஜு தலைமையில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ரவீந்திரபாபு, மாலா முன்னிலையில் கோயில் அலுவலக வளாகத்தில் இன்று துவங்கியது. 3 மண்டல செயல் அலுவலர்கள், சமயபுரம் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் முன்னிலையில் 25க்கும் மேற்பட்ட பொற்கொள்ளர்கள் இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். அரசு ஆணை கிடைத்தவுடன் தங்கங்கள் அனைத்தும் பாரத ஸ்டேட் வங்கி மூலம் மும்பை அரசு உருக்காலைக்கு கொண்டு சென்று உருக்கப்பட்டு ரிசர்வ் வங்கியிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அதற்கான தங்க பத்திரங்களை ரிசர்வ் வங்கி கோயிலுக்கு வழங்கும். இதிலிருந்து கிடைக்கும் வட்டி கோயில் வருவாயில் சேர்க்கப்படும் என நீதிபதி ராஜு தெரிவித்தார். தங்கம் எடை போடும் இடத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
ஆபீசர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அவங்க வைங்க. இப்போ யாராவது இஷ்டத்துக்கு ஏதாவது குறை சொல்கிறது, அலிகேஷன் சொல்கிறதுனால தமிழ்நாட்டை 3 மண்டலமாக பிரித்து அந்த 3 மண்டலத்தில் அந்த சட்டத்தில் இருக்கிற கமிட்டியை எங்கள் தலைமையில் அந்த மாதிரி மட்ட பொண்ணு இருக்கிற நகைங்க. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிலதெல்லாம் இப்போ தாலியை கழட்டி போடுறாங்க. தாலியில் குழைய குழையாக கோத்துக்குவாங்க, குண்டு குண்டாக கோத்துக்குவாங்க. அந்த குழையில் உள்ள செப்பு தகடு இருக்கும், அந்த குண்டில் வந்து அரக்கு இருக்கும். அதை தட்டி எல்லாம் கோல்டு ஸ்மித்து தான், அதாவது பொற்கொல்லர்கள் அவங்கள தான் போட்டு பண்ண சொல்கிறோம். அதை வெட்டி அவங்க அந்த அரக்கெல்லாம் எடுத்துடணும். இந்த அரக்கெல்லாம் எடுத்துட்ட பிறகு, அந்த குழையெல்லாம் எடுத்துட்ட பிறகு சாயந்தரம் எடை போட்டு வாங்கி அன்னைக்கு அன்னைக்கு இது கணக்கு வச்சுக்கிறோம். கடைசி நாள்லையும் ஒரு ரிப்போர்ட் எழுதி கமிஷனர் ஆஃபீஸுக்கு அனுப்பணும். அனுப்பிச்சோம்னா கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு இப்போ இந்த திட்டத்து பிரகாரமே எப்படின்னா இதையெல்லாம் ஆர்டர் வந்த உடனே ஸ்டேட் பேங்க் மூலியமாக ஹேண்ட் ஓவர் பண்ணி இவங்களும் போவாங்க கூட. பாம்பேயில் ரிசர்வ் பேங்க்கினுடைய கோல்டு மெல்டிங் சென்டர் இருக்குது. அங்கே தான் பண்ண முடியும், வேறு எங்கேயும் பண்ண முடியாது. நம்ம பொது கோயில்கள் அங்கே போன உடனே இது எல்லாத்தையுமே 24 கேரட்டாக மாற்றிடலாம். 18, 15, 13 இருந்ததில் எல்லாத்தையும் அந்த எவ்வளோ பொண்ணோ அதுக்கு தகுந்த மாதிரி 10 கிலோ பாரு, 5 கிலோ பாரு, இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. பண்ணீங்கன்னா.